பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. சிவாய திருச்சிற்றம்பலம். ஓம் வாகர்த்தாவிவ சம்பிரக்தௌ வாகர்த்தௌ பிரதிபத்தயே ஜகதஹ பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஒன்றவன்தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தனன் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பார் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் அவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. வித்யாசு ஸ்ருதிருத்கிருஷ்ட ருத்ர ஏகாதசினி ஸ்ருதௌ தத்ர பஞ்சாட்சரி தஸ்யாம் சிவ இத்யக்ஷரத்வயம். கற்றுக்கொள்ளக்கூடிய வித்தைகளிலெல்லாம், வித்தைகள்னாக்க வித்யா, வித்து அப்படின்னாக்கா சமஸ்கிருதத்தில் தாத்துன்னு சொல்லுவாங்க. அந்த வித்து அப்படின்னாக்கா அதுக்கு பேர் கல்வி, ஞானம். இந்த கல்விகளில் ஞானங்களில் வித்யாசு அனைத்து ஞானங்களிலும், அது பௌதிகமாக இருந்தாலும் சரி, ரசாயனமாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, இல்லை வக்கீல் தொழில் லாவாக இருந்தாலும் சரி, சட்ட சட்டத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை சமூகத்துறையாக சமூக இயல் துறையாக இருந்தாலும் சரி, இல்லை சரித்திர இறை அந்த துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையினாலும் கடைசியில் ஒரு துறைக்கு வந்தாகணும். அது இந்த துறை. அது என்னென்னா வித்தியாசு, கற்றுக்கொள்ளக்கூடிய வித்தைகளிலெல்லாம் ஸ்ருதி உத்கிருஷ்ட. ஸ்ருதினாக்கா சாஸ்திரங்கள், Thirumurai கள், வேதங்கள், இதுக்கு பேர் ஸ்ருதின்னு சொல்றது ஒரு பொதுவான வார்த்தையில். இந்த ஏனால் இது இது இந்த ஸ்ருதின்னு எதுக்கு வந்துச்சுன்னா, இது இறைவனால் அருளப்பட்டவை. அந்த இறைவன் உள்ளிருந்து அருளியவை. அவற்றை கேட்டு அதை அருளாளர்கள் மூலமாக, யாருக்கு அருளினாரோ இறைவன், அந்த அருளாளர் மூலம் அருளாளர்கள் மூலமாக நாம் கேட்டு அதை நாம் பயிற்சி செய்து பயனடைகிறோம். அதனால் அதுக்கு பேர் ஸ்ருதின்னு பேர். ஸோ இந்த நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வித்தைகளிலெல்லாம் வித்யாசு, அனைத்து வித்தைகளிலும் இது என்ன இருந்தாலும் சரி, உயர்ந்தது உத்கிருஷ்டன்னா உயர்ந்தது, சிறந்தது, சிரேஷ்டமானது. என்ன சிறந்தது? எல்லா வித்தைகளிலும் என்ன சிறந்தது? இந்த ஸ்ருதி சாஸ்திரங்கள், Thirumurai கள், இவைகள் சிறந்தது. அதில் என்னடா சிறந்ததுன்னா இத்தனை இருக்கே, இத்தனை சாஸ்திரம் இருக்குது, சரி சொல்லிட்டீங்க, ஸ்ருதி சிறந்தது, சரி அது எல்லாம் ஸ்ருத்தின்னா எத்தனை படிக்கிறது? நம்ம வேதங்கள் நமக்கு வந்து என்ன ஆரம்பித்தோம்னா நம்மளுடைய நம்மளுடைய தர்மத்தில் சனாதன தர்மம் அல்லது ஹிந்து தர்மம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய தர்மத்தில் எத்தனை சாஸ்திரங்கள்னு எண்ணவே முடியாது, நிச்சயமாக எண்ண முடியாது. நான் சேலஞ்ச் பண்ணுறேன். ஏன்னா சமஸ்கிருதம் வடமொழின்னு மாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நாலு வேதங்கள், உபவேதங்கள், ஷட் தர்ஷனங்கள், பதினெட்டு புராணங்கள் முக்கியமானவை, உபநிடதங்கள் நூற்றி எட்டு உபநிடதங்கள், இப்படியே போய்கிட்டே இருக்கும். இது வடமொழியில் மாத்திரம். இதை தவிர்த்து ஒவ்வொரு மொழியிலையும் சாஸ்திரங்கள் உள்ளன. இப்போ உதாரணமாக தமிழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னிரெண்டு Thirumurai கள், இன்னும் நிறைய இருக்குது. அதே மாதிரி நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள். இப்படி ஒவ்வொரு மொழியிலையும் வந்து அந்தந்த மொழியில் அருளாளர்கள் அரு அருளிய சாஸ்திரங்கள் உள்ளது. அதனால அத்தனையும் நம்ம கற்றுக்கிற முடியுமா? சரி சொல்லிட்டீங்க, இந்த வித்தைகள் எல்லாம் சிறந்தது சாஸ்திரங்கள்னு சொல்லிட்டீங்க, எவ்வளோ சாஸ்திரம் இருக்குது, அது கடலாச்சே, நாங்கள் எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு கேள்வி வரும்போது அதில் நமக்கு ஒரு இதை அப்படியே தேர்ந்தெடுத்து இந்த வேதங்கள் நமக்கு சொல்லுகின்றன. என்ன சொல்லுகின்றன? இவ்வளவு இருக்குது, அதில் வந்து ஸ்ருதி தான் மேன்மையானது. அதுலேயும் மேன்மையான என்னடான்னு மேன்மையானது ருத்ர ஏகாதசினி, இந்த பதினா பதினோரு அணுவாக்கங்களை கொண்ட உருத்திரம். இந்த பதினோரு அணுவாக்கங்களை கொண்ட உருத்திரம் சாஸ்திரங்களிலெல்லாம் மிகச்சிறந்த சாஸ்திரம். அதிலும் என்ன தலை சிறந்தது? அந்த சரி சுவாமி, எங்களால் பதினோரு அணுவாக்கம்லாம் படிக்க முடியாது, நீங்கள் ஏதாவது சுருக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாக்கா, ருத்ர ஏகாதசினி ஸ்ருத்தம். இது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம முடியுமோ அது படிக்கணும். இப்போ வந்து எவ்வளவு எளிமையாக அதை நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அவ்வளோ எளிமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லெவல் இருக்குது. ஆனால் நம்ம வந்து முயற்சி செய்து எந்த அளவுக்கு நம்ம போக முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம போய் நம்மளுடைய திறமை, நம்மளுடைய கடின உழைப்பை வைத்து எந்த ஒரு உயரத்தை எட்ட முடியுமோ அந்த உயரத்தை எட்டணும். ஸோ அதுக்காக தான் இந்த இது ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க.
இப்போ எனக்கு வேதம் சொல்ல முடியும்னாக்கா நான் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கக்கூடாது, என்னால் கற்றுக்கிறணும். எனக்கு இப்போது இப்போ நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன் நான். ஏன்னா நான் இது வந்து ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது, இது எங்கே போகுமோ என்ன, உச்சரிப்புலேயே அவ்வளோ தடுமாற்றம் இருந்தது. ஆனால் முன்னைக்கு நீங்கள் நிறைய பேர் இந்த மூணாவது அணுவாக்கம் சொல்லி அனுப்பிச்சிருந்தீங்க. அஞ்சு அஞ்சு ஆறு பேருக்கு நான் பதில் போட்டிருக்கேன். அவ்வளவு அருமையாக சொல்கிறீங்க, நீங்கள் சமஸ்கிருதம் படித்த மாதிரி சொல்கிறீங்க, அவ்வளவு அருமையாக அந்த தெளிவாக அந்த உச்சரிப்பு வந்திருக்கு. அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? நம்மளால் முடியும், மனிதர்களால் முடியாத ஒன்றுமே இல்லை. முயற்சி செய்த இப்போ இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ராக்ரஸ்னாக்கா it's amazing. இதுக்கு வந்து முக்கியமாக வந்து லாவண்யம்மா காரணம். அவங்க வந்து இந்த கலர் கோடெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இதனால வந்து ஒரு சரியான ஆசிரியர்கள் இருந்தால், தங்களுடைய முயற்சியும் அதில் சேர்ந்தால் எந்த ஒரு வித்தையும் நம்ம கற்றுக்கலாம். ஸோ அதுதான் இப்போ நீங்கள்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. இப்போ நான் எதுக்காக அதெல்லாம் சொல்கிறேன்னாக்க, இது பொருளை சொல்லி முடிச்சுக்கிறேன் நான். ஸோ கற்று நம் கற்றுக்கொள்ளக்கூடிய வித்தைகளில் சாஸ்திர ஞானங்களில் சாஸ்திரங்கள் மேம்பட்டவை. அந்த சாஸ்திரங்களில் உருத்திர ஏகாதசினி என்று சொல்லக்கூடிய பதினோரு அணுவாக்கங்களை கொண்ட உருத்திரம் மேம்பட்டது. அதிலும் மேன்மையானது என்னடானா தத்திர பஞ்சாட்சரி, அங்கே வந்து திருவைந்தெழுத்து அப்படின்னா. சரி சார்ந்த என்னால் அஞ்சு எழுத்து கூட சொல்ல முடியாதுப்பா அப்படின்னா சரி போ தொலை. தஸ்யாம் அங்கு சிவ இத்தியக்ஷரத்வயம், சிவ என்று சொல்லக்கூடிய இரண்டு அட்சரங்கள், இரண்டு எழுத்துக்கள் அதிலும் மேம்பட்டவை. அப்ப என்ன பார்த்தீங்கன்னா கற்றுக்கொள்ளக்கூடிய வித்தைகளிலெல்லாம் சிறந்தது சாஸ்திரங்கள் தோத்திரங்கள். அந்த சாஸ்திரங்கள் தோத்திரங்களில் சிறந்தது உருத்திர ஏகாதசனி. அந்த உருத்திர ஏகாதசனில் சிறந்தது திருவைந்தெழுத்து. அந்த திருவைந்தெழுத்தில் சிறந்தது இரண்டு எழுத்துக்கள் சிவ. அதனால்தான் திருமூலர் சொன்னார், சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார்னார். சரி சாமி தேவராயிட்டேன்னு அப்படியே உட்காந்துக்கலாம்னு, ஆஹா, உன்னோட புண்ணியம் முடிஞ்சவொடனே திருப்பி இங்கே வரணும். ஏன்னா சிவசிவன் சொல்லிக்கிட்டே இருக்கணும். தேவரானாலும் சிவசிவன் சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்ன சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்றிட சிவகதி தானே. அதுதான் லாஸ்ட் ஸ்டெப். அதுக்கு நிறைய பொருள் இருக்குது. அதனால் இப்போ நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு வேறு. அதனால் அந்த இந்த ஒரு பாடலுக்கு இதை நிறுத்திட்டு வித்யாசு ஸ்ருதி உத்கிருஷ்ட ருத்ர ஏகாதசி ஸ்ருதோ தத்திர பஞ்சாட்சரி தஸ்யாம் சிவ இத்தியக்ஷரத்வயம். உருத்திரம் என்பது நமக்கு வேதங்களில் உள்ளது. இந்த நான்கு வேதங்கள் என்று சொல்லக்கூடிய வேதங்களில் முக்கியமானவை ரிக் யஜுர் சாமம். ஏன்னாக்கா அந்த அதர்வண வேதங்கிறது வந்து அதில் வந்து பல விஷயங்கள் உள்ளன. அதாவது வாமாச்சாரம் இருக்கும் அதில், போர் முறைகள் எப்படிங்கிறது இருக்கும். அதனால அதை வந்து மெயின் ஸ்ட்ரீமில் சேர்த்துக்கிற மாட்டாங்க பொதுவாக. ஆக மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லக்கூடிய முக்கியமான வேதங்களில் உள்ளது ரிக், யஜுர், சாமம் என்று சொல்லக்கூடிய மூன்று வேதங்கள். இந்த மூன்று வேதங்களின் நடுவில் மத்தியில் உள்ளது யஜுர்வேதம். ரிக், யஜுர், சாமம் என்று சொல்லக்கூடிய மூணு இப்படி வச்சிங்கன்னாக்கா அதில் நடுவில் வந்து யஜுர்வேதம். இந்த யஜுர்வேதத்தில் ஏழு காண்டங்கள். அந்த ஏழு காண்டத்தில் இந்த பக்கம் ஒரு மூணு, இந்த பக்கம் ஒரு மூணு வச்சிங்கன்னா நாலாவது காண்டம் வரும். நாலாவது காண்டம் நடுவில் வரும். அந்த நாலாவது காண்டத்தின் நடுவில் பிரபாட்டகங்கள் என்று சொல்லக்கூடிய பிரபாட்டகங்கள் உள்ளன. அந்த பிரபாட்டகங்களின் நடுவில் ஐந்தாவது பிரபாடகத்தில் வருவது ஸ்ரீ உருத்திரம். அப்போ இப்போ நம்ம திருப்பி நான் உங்களுக்கு சொல்லணும்னா, மூன்று வேதங்கள், அதன் நடுவில் யஜுர்வேதம், அந்த ஏழு காண்டங்களில் யஜுர்வேதத்தின் நடுவில் நாலாவது காண்டம், அந்த நாலாவது காண்டத்தில் உள்ள பிரபாட்டகங்களில் நடுவில் வருவது ஐந்தாவது பிரபாட்டகம், அந்த ஐந்தாவது பிரபாட்டகத்தின் நடுவில் உள்ளது சிறு உருத்திரம், அந்த உருத்திரத்தின் நடுவில் வருவது எட்டாவது அணுவாக்கம் என்று சொல்லக்கூடிய நம்ம சோமாயச்ச என்று சொல்லக்கூடிய எட்டாவது அணுவாக்கம். அந்த எட்டாவது அணுவாக்கத்தின் நடுவில் வரக்கூடியது நம சிவாயச்ச சிவதராயச்ச. இப்போ நீங்கள் சொன்ன மந்திரம். இப்போ எதுக்கு அது சொல்ல வரேன்னா, இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் யாரும் ஒரு கம்ப்யூட்டர் போட்டு இதெல்லாம் எழுதலை, கம்ப்யூட்டர் போட்டு எழுதலை. இது அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இறைவனே வந்து இந்த ஒரு பொக்கிஷத்தை நமக்கு வேதங்களின் நடுவில் வைத்து அமைத்து கொடுத்திருக்கிறார். இது வந்து வடமொழியில் மாத்திரம் இல்லை, தமிழ்லையும் அதே மாதிரி தான். நாம் Thevaram என்று சொல்லக்கூடிய மூன்று Thirumurai களில், அதாவது ஞானசம்பந்த பெருமான் அருளிய திருக்கடைக்காப்பு, thirunavukkarasar சுவாமி அருளிய Thevaram, அதுதான் Thevaram, நம்முடைய nambi aroorar அருளிய திருப்பாட்டு, இந்த மூன்றையும் நாம் பொதுவாக Thevaram என்று சொல்லுவோம். இந்த மூன்றின் நடுவில் வருவது thirunavukkarasar சுவாமிகள், அப்பர் சுவாமிகள். அவருடைய பதியங்களின் நடுவில் வருவது ஐம்பதாவது பதிகத்தில் இந்த நமச்சிவாயம் என்ற மந்திரம். எனவே அது வடமொழினாலும் சரி, தென்மொழினாலும் சரி, அது கிழக்கு மொழினாலும் சரி, மேற்கு மொழினாலும் சரி, அது மேல் திசை மொழினாலும் சரி, கீழ்த்திசை மொழினாலும் சரி, எந்த மொழினாலும் சரி, எந்த மொழியிலும் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த மொழிகளில் உள்ள சாஸ்திரங்களில் வேதங்களில் நடுவில் உள்ளது என்னடான்னா நம சிவாய. அதுலேயும் என்னடான்னா சிவ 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 சிவ. அதனால தான் நம்ம கோயிலெல்லாம் கோவத்தில் பெருசாக போட்டிருப்பாங்க சிவ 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 சிவன். நம்ம வீட்டில் எல்லாம் பாட்டி அம்மா எல்லாம் சொல்லியிருக்காங்க நிறைய, சிவனேன்னு உட்காருன்னுவாங்க.
செவனேன்னு உட்கார். ஸோ இந்த இதை உருத்திரத்தை கற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம்னு கேட்டாக்க, இதனுடைய ஒரு சக்தியே அலாதி. திருமுறைகளை சொல்லணும், இல்லைன்னு இல்லை. ஆனால் இந்த உருத்திரமாகிய வேதத்தை, வேதங்களின் சாராம்சமாகிய இந்த உருத்திரத்தை நாம் கற்றுக்கொண்டால் அதனுடைய சக்தி அளவிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா அது நான் கற்று உணர்ந்திருக்கிறேன், நான் அதை சொல்லி உணர்ந்திருக்கிறேன், அதை பாராயணம் செய்து உணர்ந்திருக்கிறேன். இவ்வளவு சக்தி பாருங்க. இப்போ வேதத்தை வந்து திருமுறைகளில் எத்தனை இடத்துல வேதம் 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 மறைகள் அப்படின்னு வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நாங்கள் ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டோம் நம்ம ஆசிரமத்தில், வேதமும் திருமுறையின். நீங்கள் அந்த வேதம் என்ற சொல்லை திருமுறைகளில் இரு பன்னிரெண்டு திருமுறைகளில் எடுத்துட்டீங்கன்னா திருமுறையே கிடையாது. வேதத்திலிருந்து எடுத்துட்டீங்கன்னா திருமுறையை கம்ப்ளீட்டாக ஒதுக்கிடணும். ருத்ரபதி உருத்திர பசுபதி நாயர் முதல்ல ஒதுக்கிட ஒதுக்கிடணும். அதனால வேதங்களை ஒதுக்கவே முடியாது, ஒதுக்கக்கூடாது. இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாபக்கேடாய சாபக்கேட்டுனால் நமக்கு கெடு கிடைத்த ஒரு பொக்கிஷத்தை நாம் இழந்து விட்டோம். இந்த சிறு முயற்சி எதற்காகவென்றால், இந்த இழந்த பொக்கிஷத்தை நாம் திரும்பவும் பெற்று அதை திரும்பவும் கற்று, இப்போ நீங்கள் ஒரு பத்து பேர் இதில் இருக்கீங்க. இப்போ இது வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேரை ஆரம்பித்தோம் இந்த குழு. ஆரம்பித்து கடைசியில் என்னாச்சுன்னா, கொஞ்சம் அதில் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அதுலேயும் கொஞ்சம் பேர் இப்போ பயிற்சி பண்ணி போடுவாங்க. இப்போ வந்து நம்ம உண்மையிலேயே கொஞ்சம் சீரியஸாக முயற்சி பண்ணி போடுறவங்கன்னு வரும்போது ஒரு பத்து பதினோரு பேர் தான் தேறி இருக்கீங்க. ஸோ இப்போ இதனுடைய குறிக்கோள் என்னவென்று கேட்டால், உங்கள் பதினோரு பெயரையும் வைத்து தமிழ்நாட்டில் பதினோராயிரம் உருத்திரம் சொல்லக்கூடியவர்களை தயார் செய்வது என்பது தான் இதன் குறிக்கோள். என்ன சுவாமி இப்படி சொல்கிறீங்க, எப்படி அதெல்லாம் நடக்கும்? நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இன்னும் ஒரு பதினோரு பேரை தயார் செய்து, அந்த பதினோரு பேரும் இன்னொரு பதினோரு பேரை தயார் செய்து பண்ணினீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். இந்த முயற்சிக்கு லாவண்யா அமர் அவர்கள் மிகவும் உறுதுணையாக இருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போ வாழ்க்கை எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, நம்ம ஒரே ட்ராக்லேயே போய்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ வந்து நமக்கு வந்து இங்கே இங்கே ஒரு ஸ்டேஜில் இருக்கோம்னா, இப்போ ராக்கெட் எப்படி கீழே ராக்கெட் விட்றாங்கனாக்கா அது பல ஸ்டேஜ் இருக்கும் அந்த ராக்கெட்டில். அந்த ராக்கெட்டுக்கு மேலே உள்ள ஷட்டில்னு ஒன்று இருக்கும். அந்த ஷட்டிலை போய் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் அந்த ராக்கெட்டில் உள்ள பல ஸ்டேஜில் இருக்கும். முதல் ராக்கெட் எரியும், அது எரிஞ்சு காலியானதுக்கப்புறம் ரெண்டாவது ராக்கெட் எரியும், ரெண்டாவது இது எரியும், அது எரிஞ்சு காலியானதுக்கப்புறம் மூணு, இப்படி போய் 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 தான் க அந்த கா காலியானது கீழே விழுந்துடும். அதே மாதிரி வாழ்க்கையிலையும் நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் போய்கிட்டே இருக்கோம். அந்த போய்கிட்டு இருக்கும்போது அடுத்த ஸ்டேஜுக்கு போய்கிட்டே இருக்கணும். எனக்கு ஐம்பது வயசாச்சு, அறுபது வயசாச்சு, எழுபது வயசாச்சு நிற்கவே கூடாது. எனக்கு எழுபத்தி நாலு ஆக போகுது இந்த மாதத்தில்.
இன்னும் நான் கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டேன்னு வழி நிற்கலை. ஆனால் இன்னும் கற்றுக்கணும்னு இருக்குது. ஏன்னா பல சூழ்நிலைகள் சூழ்நிலைகள்னால கற்றுக்க முடியல. ஆனால் முடிந்தாலும் இந்த இந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து உங்களை யாராவது பிரைன் வாஷ் பண்ணியிருப்பாங்க, ஐயோ வேதமெல்லாம் நமக்கு தேவையில்லை, இது மாத்திரம் போதும். தவறு. ஏனென்றால் அவரவர்கள் சுயநலத்திற்காக மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தவறான வழி அது. அதனால் அந்த வலையிலெல்லாம் நம்ம விழுகக்கூடாது. எது உண்மை என்று நாம் அறிந்து கொண்ட பின் நமக்காக ஒரு பாதையை தேடிக்கொண்டு அதில் நாம் சென்று பயணிக்க வேண்டும். இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம வந்து யார் என்ன சொன்னாலும் என்ன, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, என்ன அதுதான் ஞானம். அப்போ மெய்ப்பொருள் காண்பதுன்னா, இப்போ பல பேர் பல சொல்கிறாங்க, அவங்கள வேதமெல்லாம் படிக்க வேண்டாம், அது வேண்டாம். ஆஹா, மெய்ப்பொருள் என்னன்னு நீங்கள் பாருங்கள், Thirumurai யிலே போய் பாருங்கள், வேதங்களிலே போய் பாருங்கள். nambi aroorar இந்த எத்தனை பதிகத்தில் வேதம்னு சொல்லியிருக்காரு, எத்தனை பதிகத்தில் வந்து நீ சாமவேதிங்கிறாரு, நீ வேதம் ஓதுவோன்னு இருக்காரு. அதே மாதிரி இது thirunavukkarasar சுவாமிகள் என்ன, வட மொழியும் வடமொழியும் தென் தமிழும் மறைகள் நான்கு மாணவன்கான். அப்போ இவங்களெல்லாம் என்ன அறிவெளிகளா சொன்னவங்கெல்லாம்? இப்போ அவங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்னா அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? அதனால எது மெய்ப்பொருள் என்பது நாம் அறிந்து கொண்ட பின் அந்த வழியில் செல்லு, வேறு ராக்கெட்டை சுவிட்ச் பண்ணிக்கணும், பண்ணி போய்கிட்டே இருக்கணும். இதுதான் வந்து வாழ்க்கையில் நாம் சென்று செல்லக்கூடிய இலக் இலக்கை எளிதாக சென்று அடையக்கூடிய ஒரு வழி. அந்த வழியில் உங்களெல்லாம் நான் ரொம்ப உங்களை பற்றி நான் ரொம்ப பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். இதற்கு மற்றும் ஒரு முறை லாவண்யா அவர்களுக்கு நன்றி கூற வேண்டும். ஏன்னா அவங்க இந்த முயற்சி பண்ண இந்த முயற்சி வந்திருக்கவே வந்திருக்காது. ஏன்னா அவங்க நான் அவங்க கற்றுக்கிட்டாங்க, கற்று லேசாக கற்றுக்க ஆரம்பித்தோன்னா ஐயோ இது எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுமே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இன்னும் ஃபுல்லாக கற்றுக்கலன்னு வச்சுக்கோங்க, உங்களோட சேர்ந்து அவங்களும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இது வந்து அனை அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்று எப்படி அந்த திருமுறைகள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்களோ அதே மாதிரி இந்த வேதத்தையும், வேதத்தில் முக்கியமாக உள்ள வேதம் முழுவதும் அல்லாவிட்டாலும் இந்த வேதத்தின் சாராம்சமாக உள்ள இந்த உருத்திரத்தை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளினால் இந்த முயற்சி தொடங்கப்பட்டுள்ளது. இறையருளால் இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று சிவபெருமானை வேண்டிக் கொண்டு தங்கள் அனைவரின் ஒத்துழைப்பையும் நான் திருப்பி வேண் மறுபடியும் வேண்டிக் கொண்டு, தாங்கள் இன்னும் இதில் அயராமல் முயற்சி செய்து பதினோரு அணுவாக்கங்களையும் மிக நன்றாக கற்றுக்கொ கற்றுக்கொண்டு நம்மளுடைய திருமூலர் ஆசிரமத்தில் வந்து அல்லது எங்கோ உங்கள் ஊர் கோவிலிலோ அல்லது எங்கு எங்கானாலும் சரி அனைவரும் சேர்ந்து உருத்திரம் சொல்லி அந்த சிவபெருமானை அப்படியே அங்கே வந்து அவரை வர வைக்கணும். உருத்திரம் சொன்னீங்கன்னா நான் வந்துடுவார் அவர். இந்த இதுக்கு இதுக்கு அதான் நான் சொல்கிறேன், இது இதனுடைய பெருமையை சொல் சொல்லி மாளாது. நம்ம இன்னைக்கு ஒரு பொழிவு ஆரம்பிப்போம்.
கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டன குத்தி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர்வாள் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னொடும் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானாரே. நீ எதுக்கு இங்க இருக்கேன்னு கேட்கிறார் நம்பியார். உன் வேலையை செய்யாம எதுக்கு இங்க இருக்கேன்னு கேட்கிறார். இப்போ எதுக்கு இந்த பாட்டு நான் இங்க போட்டேன்னாக்க, இன்றைக்கு நாம் தியானிக்கக்கூடிய, இன்றைக்கு நாம் பொருள் உணரக்கூடிய மூன்றாவது அணுவாக்கத்திற்கு தேவையான முக்கியமான பாடல் இது. இந்த பாடலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா மூன்றாவது அணுவாக்கம் ஏன் எப்படி எதுக்காக அப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சு. அதுக்காக கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டு திடுகு மொட்டு என குத்தி கூரை கொண்டு ஆறலைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர் வாழ். அவர் பாருங்க, நம்பியாரூருக்கு வந்து இந்த பெர்ஃப்யூம்னா ரொம்ப பிடிக்கும். சாமிக்கிட்டே பெர்ஃப்யூம் குடியா கூலிங் கிளாஸ் குடியான்னு கேட்டுவாங்கன்னு அவரு அவருக்கு இந்த துர்நாற்றம்னா பிடிக்காது. அதனால போட்டிருக்காரு பாருங்க, முடுகு நாரிய வடுகர் வாழ் முருகன் பூண்டி மாநகர் வா இடுகு நுண்ணுடை. இங்க பாத்தீங்கன்னா இதே பதிகத்துல வேதத்தையும் பத்தி சொல்றாரு. தயங்கு தோலை உடுத்த சங்கராம் சாமம் வேதம் ஓதி மயங்கி ஓரிடு பிச்சை கொண்டொன்னும் மார்க்கம் ஒன்றறியீர் முயங்கு போன் மூலை மங்கையாளோடு முருகன் பூண்டி நகர்வாய் எங்கவும் இடுக்குடையராய் வீடில் எத்துக்கிங்கிருந்தீர் எம்பிரானாரே. அடுத்து இன்னும் அதுலயே பதிகத்துல வேதம் ஓதி வெந்நீரு பூசி வெண்கோவனந்தற்றையலே ஓதம் மேவிய ஒற்றியூரையும் உத்தரம் நீர் மகிழ்வீர் மோதி வேடுவர் மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பூண்டி மாநகர்வாய் எது காரணம் ஏது காவல் கொண்டு எத்துக்கிங்கிருந்தீர் எம்பெரும் மாநீரே சொல்லி சாமியை கேட்கக்கூடிய உரிமை அவர் தான். எதுக்கு எங்க உட்காந்துருக்க வேலையை பார்க்காம? ஆனால் அவர் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணது. அவரை நம்பியாரூருக்குன்னு தெரியும். அதனால அவர் விளையாடுறாரு, சரி நீ விளையாடுறியா நானும் விளையாடுறேன்னு சொல்லி இவ அவரும் ட்ராமா போடுறாரு, இவரும் ட்ராமா போடுறாரு.
பாருங்க. இப்போ நமக்கு முக்கியமாக இந்த மூன்றாவது அணுவாக்கத்தில் வந்த உடனே, ஏன்னா முதல் அணுவாக்கத்துல எல்லாம் ரெண்டாவது அணுவாக்கத்துல எல்லாம் சாமி அப்படியா இப்படியா, ஐயா நீ இப்படியா, நீ திசைகளுக்கெல்லாம் தலைவர், அதுக்கு தலைவர், இதுக்கு தலைவர், நீ வந்து தங்க மயமானவர், பொன்னிறமானவர், அப்படியா இப்படியான்னு ஆகாயம் வரைக்கும் சாமியை உயர்த்திட்டு கடைசியில் மூணாவது அணுவாக்கும் போது என்ன செய்யறோம்னா, அப்பா நீ கொள்ளைக்காரர், கொள்ளைக்காரர்களின் தலைவர், கொலைகாரர்களின் தலைவர், திருடர்களின் தலைவர், your dacoit இப்படின்னு சொல்லும்போது நமக்கு அங்கே ஒரு நெருடல் வருது. என்னடா இது, சாமி இப்படியும் இருப்பாரா, சாமி கொள்ளைக்காரர்களின் தலைவர்னு சொல்றாங்களே ருத்ரத்துல, அப்படியும் இருப்பாரா, என்ன கொலைகாரரின் தலைவர்னு சொல்றாங்களே அப்படி இருப்பாரா, கத்தியை கொண்டு குத்துபவர், கொலை செய்பவர், வெட்டுபவர் என்று சொல்லார்கள், சொல்ல அவருக்கு தலைவர் என்று சொல்லார், அப்படியும் இருப்பாரா, அப்படி இப்படின்லாம் நமக்கு பார்க்கும்போது நமக்கு அதற்கு சரியான விடை ஏழாம் Thirumurai யில் நாற்பத்தி ஒன்பதாவது திருமுருகன் பூண்டி பதிகத்தில் கிடைக்கிறது. அதனாலதான் ஏழில் மூன்றுன்னு சொல்லி இன்னைக்கு நான் தலைப்பு வைத்தேன். அதாவது ஏழாவது Thirumurai யில் மூன்றாவது அணுவாக்கம், அதுக்காக ஏழில் மூன்று. முதல்ல இந்த அணுவாக்கத்தை நம்ம பார்த்துக்கிறோம், அப்புறம் கொஞ்சம் டீட்டெயிலாக போவோம். நிறைய இருக்குது இந்த விஷயம், இந்த அணுவாக்கத்தில் வந்து அவ்வளவு விஷயம் இருக்கு. ஸோ இதை நான் ஒரு தடவை நானே சொல்லிடுறேன், அப்புறம் இதை கேட்டுட்டு அப்புறம் பொருள் சொல்லுவோம். நீங்கள் வந்து இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, இந்த கீழே ஒரு கோடு இருந்துச்சுன்னாக்கா அது இறக்கி சொல்லணும். மேலே இப்படி ஒரு கோடு வரும், சின்ன நட்டமாக ஒரு கோடு வந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஏற்றி சொல்லணும். இந்த நட்டமாக வர்ற கோடு ரெண்டு கோடாக வந்துச்சுன்னா, இந்த நிஷங்கினேன்னு இருக்கு பார்த்தீங்களா, என்னோட ஏற பாருங்க, இந்த நட்டமாக வர்ற கோடு ரெண்டு கோடாக வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் இழுத்து சொல்லணும், அவ்வளோதான். இதை வந்து கலர் கோடாகவும் போட்டு கொடுத்துருக்காங்க லாவண்யமாக. இந்த உச்சரிப்பு இதெல்லாம் பற்றி நாளைக்கு உள்ள கிளாஸில் நம்ம பார்ப்போம். பட் இன்னைக்கு பொதுவாக நான் சொல்கிறேன், ஏன்னா நான் சொல்லும்போது நீங்கள் அதை கவனிக்கணும். இந்த கீழே ஒரு நீளமாக கோடு வந்துச்சுன்னா அதை கீழே சொல்லணும், கொஞ்சம் இறக்கி சொல்லணும். மேலே நட்டமாக ஒரு கோடு வந்துச்சுன்னா ஏற்றி சொல்லணும். அதே மாதிரி மேலே ரெண்டு கோடு நட்டமாக வந்துச்சுன்னாக்கா அதை ரெண்டு தரம் ஏற்றி சொல்லணும். அதாவது நெடில்னு சொல்லுவோம், அதாவது தீர்க்க சொரித்தம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பேரெல்லாம் நமக்கு வேண்டாம். பட் இதுதான் இதனுடைய ஒரு தாத்பரியம், ரகசியம். நம சகமானாய நிவ்யாதின ஆவ்யாதினீனாம் பதயே நமோ நம ககுவாய நிஷங்கினே ஸ்தேனானாம் பதயே நமோ. கவனிச்சிங்களா? அந்த நிஷங்கினே நிஷங்கினே ரெண்டு ஏத்தம். நம ககுபாய நிஷங்கினே ஸ்தேனானாம் பதயே நமோ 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 ஏத்தம். நமோ நிஷங்கின இசிதிமதே தஸ்கராணாம் பதயே நமோ நமோ வஞ்சதே பரிவஞ்சதே ஸ்தாயூனாம் பதயே நமோ நமோ நிச்சேரவே பரிச்சராய அரண்யானாம் பதயே நமோ. நமஸ்ருகாபிப்யோ ஜிகாகும் ஷத்ப்யோ முஷ்ணதாம் பதயே நமோ. நமோ சேமத்ப்யோ நக்தஞ்சரத்ப்யஹ பிரகிருந்தானாம் பதயே நமோ. நம ஓஷ்ணேஷினே கிரிச்சராய குல்ஹஞ்சானாம் பதயே நமோ. நம இஷுமத்ப்யோ தன்பாவிப்யश्च ஓ நமோ. நமாதன்பானேப்ய பிரதிததானேப்யश्च ஓ நமோ. நம ஆயశ్చத்ப்யோ விஷுஜத்ப்யश्च ஓ நமோ. நமோஸ்யத்ப்யோ வித்யத்ப்யश्च ஓ நமோ. நம ஆசீனேப்யः शयानेभ्यश्च ஓ நமோ. நம ஸ்வபத்ப்யோ ஜாக்ரத்ப்யश्च ஓ நமோ. திஷ்டத்ப்யோ திஷ்டத்ப்யோ தாவத்ப்யश्च ஓ நமோ. நம சபாப்யः சபாபதிभ्यश्च ஓ நமோ. நமோ அஸ்வேப்யோ ஸ்வபதிभ्यश्च ஓ நமஹ. இதுதான் மூன்றாவது அணுவாக்கம். இந்த மூன்றாவது அணுவாக்கத்தில் இறைவனை எட்டு விதமான கொள்ளை கொலைகாரர்களின் தலைவராக அறிமுகப்படுத்தப்படுகிறார். சுவாமியே இந்த மூணாவது அணுவாக்கத்துல அந்த எட்டு விதமான கொள்ளை கொலைகாரர்களின் தலைவர் நீ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பார்ப்போம், யார் யாருன்னு பார்ப்போம். ஆவ்யாதினீனாம் பதி, சுற்றி வளைத்து தாக்கக்கூடியவர், குத்தக்கூடியவர், பியர்ஸ் குத்தக்கூடியவர், வியாதியை கொடுக்கக்கூடியவர், அதுதான் ஆவ்யாதினானாம் பதி. ரெண்டாவது ஸ்தேனானாம் பதி, மறைந்திருந்து திருடுபவர்களின் தலைவர், பதினா தலைவர். தஸ்கரானாம் பதி, பகிரங்கமா ஓப்பன் திருடர்கள், நம்ம மந்திரிகள் மாதிரி. தஸ்கரானாம் பதி, பகிரங்கமாக திருடுபவர்களின் தலைவர். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், நிறைய பேர். அப்புறம் ஸ்தாயூனாம் பதி, இவங்க யாருன்னாக்கா கூட இருந்தே குழி பறிப்பவர்கள். கூட இருந்துக்கிட்டு உங்க கூட இருந்த நண்பர் மாதிரி எடுத்து குழி பறிக்கிறாங்களே, ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. உங்கள் அக்கௌண்டன்ட்டுனாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்டுனாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வர்றவங்கனாலும் சரி, உங்களை மாதிரி நல்லா உங்களை நல்லா உயர்த்தி பேசி உங்கள் தலையில் ஐஸ் வச்சு உங்ககிட்டே இருந்து பிடுங்குறாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே தெரியாது, ஐயோ யாராவது சொன்னால் தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் ஸ்தாயு நாம்பதி, கூட இருந்து சுயநலத்துக்காக குழி பறிப்பவர்கள் ஸ்தாயு நாம்பதி. அரண்யா நாம்பதி, காட்டில் திரியும் திருடர்களின் தலைவர். இதெல்லாம் சுவாமி எப்படி சொல்றாங்க, காட்டில் திரியும் திருடர்களின் தலைவர். முஷ்ணதாம்பதி, விளைச்சல்களை திருடு திருடுபவர்கள், நெல் இந்த மாதிரி விளைச்சல்களை திருடுபவர். அப்புறம் பிரகிருந்தானாம்பதி, பிரகிருந்தானாக்க வெட்டுபவர்கள், துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்பவர்களின் பதி. அப்பா சுவாமி அப்படி செய்வாரா?
அதனால இங்க ஒரு நெருடல், பெரிய நெருடல், ஒரு நெருடல் இல்லை, பல நெருடல். அப்புறம் கொழுஞ்சானாம்பதி, மற்றவர்களின் உடைமைகளை அப அபகரிப்பவர்கள், வழிப்பறி கொள்ளைக்காரர்கள், இதுக்கெல்லாம் நீ தலைவர்னு சொல்லி மூன்றாவது அனுவாக்கத்துல சொல்றாங்க. இது நியாயமா அப்படின்னு நமக்கு புரியணும்னா, ஒரு நம்பி ஆரூரரின் சரித்திரத்தில் முக்கியமாக வரக்கூடிய அந்த சேரமான் பெருமான் நாயனாரிடம் திருக்கொடுங்கோளிலிருந்து nambi aroorar பிரிய விடை பெற்று திருவாரூர் செல்லும் வழியில் வழியில் திருமுருகன் பூண்டி வருகிறார். அந்த ஒரு சரித்திரத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது முக்கியமாக அதை புரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு இந்த இது புரியும். அதனால அந்த சரித்திரத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பெரிய புராணம் சேக்கிழாரை தவிர வேற வழி இல்லை. அவரை தான் அருமையாக சொல்லுவார். அதனால அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் nambi aroorar பதிகம், அந்த திருமுருகன் பூண்டி நாற்பத்தி ஒன்பதாவது பதிகத்தின் பாடல்களையும் பார்த்துவிட்டு அதன் பின் நம் இந்த அணுவாக்கத்தை முழுமையாக புரிந்து கொள்வோம். சிவாய நம.